அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். அட்சய திருதியை அன்னைக்கு சூரிய பகவானை வழிபடணும். யுதிஷ்டர் வந்து நூற்றி எட்டு சூரியனோட நாமாவளிகளை வழிபட்டு தான் அவர் காட்சி கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தோம். அந்த யுதிஷ்டருக்கு தௌமியர் அப்படிங்கிறவர் இந்த நூற்றி எட்டு நாமாவளிகளை கூறினதாக சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. அந்த நூற்றி எட்டு நாமாவளியை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இதை வந்து அக்ஷய திருதியை அன்னைக்கு சூரிய உதய நேரத்தில் நல்ல சிந்தனையோடு இந்த நாமாக்களை சொல்லி சூரியனை வழிபடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்போ இந்த சூரிய நூற்றி எட்டு போற்றி சொல்கிறேன். நீங்கள் அதுக்கு முன்னால் ஓமும் போற்றியும் மட்டும் சேர்த்துக்கங்க. இதை டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுத்துட்றேன், நீங்கள் அதை பார்த்து கூட படிக்கலாம். ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். சூரிய அரியமா பக துவஷ்டா பூஜா அர்க்க சவிதா ரவி கபஸ்திமான் அஜ கால மிருத்யு தாதா பிரபாக பிரபாகா பிருத்வி ஆஃப் தேஜ் க ஆகாஷ் அப்படிங்கிறத கன்னு போட்டிருக்காங்க. வாயு பாராய் பராயன் ஷோம் பிரகஸ்பதி பிரகஸ்பதி சுக்ர புத அங்காரக இந்திர விவஸ்வான் தீம்தாம்சு தீப்தாம்சு சுச்சி சௌரி சனீஸ்வர் பிரம்மா விஷ்ணு ருத்ர ஸ்கந்த வருண யம வைத்யாதி வைத்யாயுதாக்னி ஜடாராக்னி ஜந்தனாக்னி தேஜாபதி தர்மத்வஜ வேதகர்த்தா வேதாங்கா வேதவாகன் கிருத திரேதா துவாபர சர்வமலாச்சரியகலி கலாகாஷ்டா முகூர்த்தய முகூர்த்த ரூப சமய ராத்ரி யாமம் ஷணம் சம்பத்சரகர் அஸ்வத்த காலசக்கர பிரப பிரபவர்த்தக விபாஷு சாஸ்வத புருஷ் யோகி வியக்தாவ்யக்த சனாதன காலாத்தியக்ஷ பிரஜாத்தியக்ஷ விஷு விஸ்வகர்மா தமோனுத் வருண சாகர ஜீமுத அம்சு ஜீவன் அரிஹா பூதச்சாரிய பூதபதி சர்வலோக நமஸ்கிருத ஸ்ரேஷ்டா சம்வர்தக வஹ்னி சர்வாதி அலோலுபவ அலோலுப ஆனந் அனந்த கபில பானு காமத சர்வதோமுக ஜெய விஷால வரத சர்வதாது நிவேஷித மனசுபர்ண பூதாதி சீக்கிரக பிராணத்தாரக தன்வந்திரி தூமகேது ஆதிதேவ அதிதிசுத த்வா த்வாத்சாத்மா அந்தராக்ஷ அரவிந்தாக்ஷ பிதா மாதா பிதாமக ஸ்வர்கத்வார பிரஜாத்வார மோக்ஷத்வார திரிவிஷ்டவ வேதகர்த்தா பிரசாந்தாத்மா விஸ்வாத்மா விஷுதோமுக சரார் சராராத்மா சூஷ்மாத்மா மைத்ரேய கருணான்வித. சூரியனில் ஆரம்பித்து கருணான்வித நூற்றி எட்டாவது நாமாவளி. இதுக்கு முன்னால் நம்ம ஓமும் போற்றியும் போட்டு நம்ம சொல்லிக்கணும். இது அட்சய திருதியை அன்னைக்கு சூரிய உதய நேரத்தில் நல்ல சிந்தனையோட இந்த நாமாக்களை சூரியனை சொல்லி சூரிய பகவான் சூரியனோட நாமாக்களை சூரிய பகவானை நோக்கி சொல்லி வணங்குறவங்களுக்கு நல்ல மன வாழ்க்கை, மக்கள் செல்வம் மற்றும் தன தானியமெல்லாம் கிடைக்கும்னு குறிக்கப்பட்டிருக்கு. முற்பிறவியில் நமக்கு நன்மைகள் அதிகம் செஞ்சிருந்தோம்னா தான் இந்த துதிகளை சொல்லணும்னு சொல்லி ஒரு எண்ணமே ஏற்படும் அப்படின்னு சொல்லியும் புராணத்தில் கூறப்பட்டிருக்கு. இந்த நாளில் நம்ம அட்சய திருதியை அன்னைக்கு செய்யக்கூடிய நல்ல காரியங்கள், தான தர்மங்கள் பல மடங்காக சூரிய பகவான் அருளால் இந்த துதியை சொல்லி நம்ம பெற முடியும் அப்படின்னு சொல்லி அட்சய திருதியை அன்னைக்கு அதிக தான தர்மங்கள் நம்மளால் முடிந்த அளவு செய்வோம் அப்படின்னு சொல்லி இதோட இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.